இப்போ டிவோர்ஸ் வேணுங்கிறவங்க வந்து அஹ், வேணான்னு சொல்றவங்க மேல டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் இந்த மாதிரி பொய்யான புகார்கள்லாம் தருவாங்க அப்படின்னு சொல்லி, அது பொய் நிரூபிக்கப்பட்டா இந்த டிவோர்ஸ் வேணும்னு சொல்றவங்களுக்கு எந்த மாதிரி தண்டனைகள்லாம் கிடைக்கும் மேம்? அதுக்கான சட்டங்கள்லாம் என்னென்ன இருக்கு?
சி, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றதுக்கு எஸ், டூ இயர்ஸ் ஆஃப் பனிஷ்மெண்ட்டும் இந்த இடத்துல இருக்கு. ஓகே, ஏன்னா டொமஸ்டிக் வயலன்ஸ் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருந்ததுன்னா, அதாவது பிசிக்கல் அபியூஸ் வந்து அடிக்கிறது, உதைக்கிறது, ரத்தம் வர மாதிரிலாம் இருந்ததுன்னா immediate F I R can be filed.
ஓகே ஓகே ம் ம்
அந்த பர்சன் ஜெயிலுக்கு வரைக்கும் கூட போகலாம்.
ம் ம் ஓகே ஓகே
ஓகே, பட் இன்னைக்கு லைக் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரெஜிஸ்டர் ஆகல கேசஸ்ல சில கேசஸ் வந்துட்டு இந்த இடத்துல லைக் இது ஏன்னா டிவோர்ஸ் இப்போ சில அஹ், பெண்களும் என்ன பண்றாங்கன்னா டிவோர்ஸ் கேட்பாங்க.
ம் ம்
கேட்டோடனே கொடுக்கலையா, அப்ப நான் உன்னை அலைய விடுறேன் பாருன்னு சொல்லி டொமஸ்டிக் வயலன்ஸும் மெயின்டெனன்ஸும் ஃபைல் பண்ணுவாங்க.
ஆ பயன் வந்துருவாங்க.
ஹஸ்பண்ட் மட்டும் இல்லாம ஹஸ்பண்ட் குடும்பத்தாரையும் உள்ள இழுத்து விடுவாங்க. மாமனார், மாமியார், நாத்தனார் எல்லாரையும் உள்ள இழுத்து விடுவாங்க.
ஆமா ம் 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 ஓ
ஸோ அதுக்கப்புறம் என்கொயரி எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க ப்ராப்பரா ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா anyway she'll be warned here அந்த இடத்துல.
ஆ ஓகே ஓகே ம்
ஓகே, டு அன் எக்ஸ்ட்ரீம் அந்த மாதிரி ஒரு விஷயம். ஏன்னா எனக்கு இருக்க ஒரு விஷயத்த சில பேர் மிஸ்யூஸும் பண்ணிக்கிறாங்க.
பண்றாங்க.
அதனாலதான் ரியலா சஃபர் ஆகிறவங்க ஒரு வாய்ஸ் கூட வெளியில கேட்காமயே போகுது இன்னைக்கு.
ம் ம்.